కర్పసామిదా పెట్టి మాలే చూడివరు కర్పసామిదా వెళ్ళ కుదర ఏరివరు కర్పసామిదా పెట్టి మాలే చూడివరు కర్పసామిదా కష్టమెల్ తీక వ కష్టమెల్ తీక వ వర క కర్పసామిదా காட்சி தரும் கருப்பசாமிதான்ளியரை நீங்க வாங்க சந்தரி தடைக்கும் வாங்கிட்டு போங்க நீ மதி பிறக்கும் நீங்க வாங்க சந்தரி தடைக்கும் வாங்கிட்டு நீ மதி பிறக்கும் வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமி தான் வெற்றி மாலை சூடி வரும் பரம்பரைதானே பரம்பரை கருப்பசாமி ஐயப்பசாமி சித்தரோட அருள் வாக்கு கடவுளை வணங்கி என்று முழங்கி பாண்டி சித்தர் வழியில் வந்த கருப்பசாமி சத்தியத்தால் காட்சி தரும் சாமி என்போம் மகிழ்ச்சியான அருள் வாக்கு தருகின்ற சாமி என்போம் எலும்பிச்சையாலே அனைத்து நோய்களை தீர்த்து வைக்கும் சாமி என்போம் திரு தந்து பெறும் பாவங்கள் போக்கும் சாமி என்றோம் பாவங்கள் போக்கும் சாமி என்றோம் சபதர்மம் வளர்க்கும் நம்ம சாமி அல்லவா பிரமதம் வந்தாலும் அருணும் அல்லவா சபதர்மம் வளர்க்கும் அம்ம சாமி அல்லவா பிரமதம் வந்தாலும் அருணும் அல்லவா இருப்பவரா கட்டுமனை ஆசி தருவார் கட்டுப்போட்டு நிறுத்தியதை கட்டுடைத்து அவரே தருவார் வாழ்பவன் வாழ்பவனெங்கில் குடியிருப்பார் மடியம் வரம் கேட்டா தாம தருபவரா மனதாக வேண்டினாலே மறுதனமே வருபவரா கப்புர தீபம் ஏற்றினாலே முடியில் அவரே தெரிவாரே கரு சாமி என்று அடுத்தால் இதயம் முழுதும் நிறைவாரே எதையும் முடித்து தருவாரே குடியரை பொண்ணிய பூமி நாமும் தொழுவோ குடியரை கருப்பசாமி ஒளியரை பொண்ணிய பூமி நாமும் தொழுவோ ஒளியரை கருப்பசாமி அருடை பெறுவோ வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமி தான் ಸೂಡಿವರು ಕರುಪಿ ದಾ ಕಷ್ಟ ತೀರ್ಕವರು ಕರುಪ ಸಾಮಿ ಕಷ್ಟ ತೀರ್ಕವರ ಕರುಪ ಸಾಮಿ ಕಣ್ಣೇರೇ ಕಾಚಿವರೋ ಕರುಪಿ ಕಣ್ಣೇ ರೀರೇ ವಾಂಗ ತರೋ ಕರುಪಿಧಿಳೆಯು வாங்கிட்டு போங்க நீம் மதி பிறக்கும் நீங்க வாங்க சந்ததி நடக்கும் புனியத்தை வாங்கிட்டு போங்க நிம்மதி பிறக்கும் நிம்மதி பிறக்கும் வெற்றி மாலை சூடி வரும் கற்பசாமிதான் வெள்ளை குதிரை ஏறிவரும் கற்பசாமிதான் வெற்றி மாலை சூடி வரும் கற்பசாமிதான் கஷ்டமெல்லாம் தீர்க்கவரும் கற்பசாமிதான் கஷ்டமெல்லாம் தீர்க்கவரும் கற்பசாமிதான் கண்ணேரீரே காட்சி தரும் கற்பசாமிதான் கண்ணேரீர கருப்பசாமிதான்ளியலை நீங்க வாங்க சந்தரி தழைக்கும் புளியத்தை வாங்கிட்டு போங்க நீம்மதி பிறக்கும் குளியரை நீங்க வாங்க சந்தரி தழைக்கும் புளியத்தை வாங்கிட்டு போங்க நீம்மதி பிறக்கும் வெள்ளை குதிரை ஏறி வரும் கருப்பசாமி தான் వెట్టి మాల సూడివను కర్ప பரம்பரை கருப்பசாமி ஐயப்பசாமி சித்தரோட அருள் வாக்கு முழு முதற் கடவுளை வணங்கி என்று முழங்கி பாண்டி சித்தர் வழியில் வந்த ஐயப்பசாமி கருப்பசாமி சத்தியத்தால் காட்சி தரும் சாமி என்போம் மகிழ்ச்சியான அருள் வாக்கு தருகின்ற சாமி என்போம் எலுமிச்சையாலே அனைத்து நோய்களை தீர்த்து சாமிோம் திருநீர் தந்து பெரும் பாவங்கள் போக்கும் சாமி என்றோம் பாவங்கள் போக்கும் சாமி என்றோ சபதர்மம் வளர்க்கும் நம்ம சாமி அல்லவா பிரமதம் வந்தாலும் அருணும் அல்லவா சபதர்மம் வளர்க்கும் நம்ம சாமி அல்லவா பிரமதம் வந்தாலும் அருணும் அல்லவா மாதிரியாக இருப்பவராம் கட்டும் பூர்த்தி அடைய ஆசி தருவார் கட்டு போட்டு நிறுத்தியதை கட்டுடைத்து அவரே தருவார் கட்டு பாடாய் வாழ்பவன் என்றில் குடியிருப்பார் மடியி வரம் கேட்டாமரு காம தருபவராம் மனத எல்லாம் அல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி ஸ்ரீ அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு பக்தி பெருக்குடன் வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நமது திருக்கோயிலின் அருள் மகிமையின் சிறப்புகளை யூடியூப் மூலமாக உலக வாழ் மக்களெல்லாம் பார்த்து பக்தி கொண்டிருக்கின்ற எல்லா நல்ல ஆன்மாக்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் நம் தெய்வத்தின் கர்பசாமியினுடைய கருணை மிகுந்த அருடும் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் புனிதமான அளவிலே நிறைவேறி இந்த உலக வாழ்வை ஆனந்தமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி என்னாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் எப்பொழுது இன்னொருவர் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அப்பொழுது நாம் புனிதவான்கள் என்பது பொருளாகும் நான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்று எப்பொழுது நாம் நினைக்கிறோமோ அப்பொழுது நம்ம ஒரு சாதாரண மனிதர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் எல்லோரும் வாழ்ந்து தான் இந்த உலகம் அதற்காக எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஒரு மனிதன் எடுத்துக்கொண்டான் என்றால் அவன் பக்குவம் அடைந்து கொள்கிறான் மனிதனாக பிறந்தவர்கள் அனைவருமே இந்த உலகத்தில் நிறைந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள் என்று வரையறுக்க இயலாது வளர வளரத்தான் மனிதன் வந்து பண்படுகிறான் அணுவப்பட அணுவப்படத்தான் மனிதன் திருந்திக் கொள்கிறான் யாராயினும் சரி ஒன்றில் சிறியார் ஒன்றில் பெரியார் ஒரு விஷயத்தில் சிறியவனாக இருப்பான் இன்னொரு விஷயத்தில் பெரியவனாக இருப்பான் நிரந்தர சிறியவனும் இல்லை நிரந்தர பெரியவனும் இல்லை இதுதான் மனித உலகம் நல்ல நூல்கள் பெரியோர்களுடைய அறிவு சார்ந்த கருத்துக்கள் பல மனிதர்களுடைய வாழ்ந்து சென்ற வரலாற்றின் அனுபவங்கள் இவைகளெல்லாம் நம்முடைய மனதை எப்பொழுதும் பண்படுத்தத்தான் செய்யும் அதற்காக தான் புராணங்கள் இதிகாசங்கள் வரலாற்றுச் சுவடுகள் புராணங்கள் இதிகாசங்கள் என்பது தெய்வீக நிலையோடு உள்ள நீதிக்காக கற்பனை கலந்த படைப்புகளாகவும் இருக்கலாம் ஆனால் உணர்த்துவதில் வந்து பல தத்துவங்களும் நியாயமும் இருக்கும் வரலாறு என்பது உண்மையாக நடந்து சென்ற விஷயங்களை வரையறுத்து கொண்டு வந்ததனால் அது வரலாறுகள் என்று நாம் ஏற்று இன்று வரை அதை நாம் அனுபவித்து வருகிறோம் நமது ஒவ்வொரு பிராணங்களிலுமே நமக்கு கிடைத்த செய்திகள் கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவானதுதான் ராமாயணத்தில் ராவணனுக்கு உடன் பிறந்த சகோதரன் கும்பகரணன் விபூஷணன் இவர்கள் குறிப்பிடத்தக்கவர்களாகும் சகோதரி சூர்ப ராமாயணத்தின் திருப்புமுனை ராமாயணத்தை திருப்பி ஒரு போர்க்கள வர கொண்டு போவதற்கு காரணமாக இருந்ததே சுர்கரகையனுடைய செயல்தான் ஆனால் ராவணனுடைய நடைமுறையும் ராவணனுடைய அதர்மமும் சரியில்லை என்பதற்காக எத்தனையோ முறை நீதியை எடுத்துச் சொன்னான் கும்பகர்ணன் அதை ராவணன் கேட்பதாக இல்லை பல முறைகள் தர்ம பற்றி அதிகமாக பேசி ராவணனை சகோதரத்துவத்திலிருந்து இருந்து பகைத்து கொண்டவன் விபூஷணன் அந்த விபீடனனை பற்றி நாம் பேசுகிற பொழுதெல்லாம் அசுரகுலத்தில் விபூஷணன் ஒரு தனிப்பிறப்பாக இருந்து தர்மத்தை காப்பவராக இருக்கிறானே என்று ஒரு அதிசயிக்க தகுந்த ஒரு பிறப்பு தான் விபூஷணன் ராவணன் இறுதி வரை திருந்தவில்லை என்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக இனிமேல் இவனோடு இருந்தால் தனக்கு மோட்சம் கிடைக்காது என்று நினைத்து உடன்பிறந்த சகோதரனை விட்டு பிரிந்து தர்மம் இருக்கும் ஸ்ரீராமருடைய திருப்பாதங்களை அடைந்தவன் விபீடனர் அதை உலகோர் சொல்வார்கள் என்ன தர்மநீதியாக இருந்தாலும் சகோதரனை பிரிந்து சென்றது தவறுதானே என்று ஒரு சிலர் வாதிப்பார்கள் அப்படி சகோதரனை பிரிந்தது தவறு என்று இருந்தால் சகோதரனுடைய அதர்வத்தை உணர்த்தியது ஒரு சகோதர பாசத்தில் தானே ஏன் அவன் கேட்கவில்லை என்று மறு அணியினர் அதை வந்து வாதிப்பார்கள் ஆனால் யார் என்ன வாதம் செய்தாலும் நடந்த சம்பவத்தை மாற்றிக்கொள்ள முடியாது அதுதான் அங்கு உள்ள உண்மையாகும் விபூஷணனுடைய ஒரே ஒரு விஷயம் நீ செய்த குற்றத்துக்காக சிறிதாமரன் மன்னிப்பு கேட்டுக்கொள் உன்னுடைய ஆட்சியும் உன்னுடைய பிழைப்பும் எப்பொழுதும் ரஷிக்கப்படும் நீ செய்த தவறுகள் நம்முடைய வரலாற்றில் இழிவாக கூறப்படும் என்று விபூஷணன் எத்தனையோ முறை ராவணனுக்கு எடுத்துச் சொன்னார் ஆனால் ராவணன் அதை கேட்கக்கூடிய நிலைகளிலே இல்லை ஏனென்றால் விதி முன் சென்றது ராவணன் அதன் வழியே பின் சென்று கொண்டிருந்தான் சென்றது ராவணன் அதன் வழியை பின் சென்று கொண்டு ஆயிரம் பேர்கள் சொன்ன பின்பு கூட அவன் கேட்காததுக்கு காரணம் அதுவே ஆகும் இழைக்கின்ற விதி முன் செல்ல என்று ஒரு வார்த்தையை கம்பன் கூறுவார் ராமாயணத்தை தவறாகவோ ராமாயணத்தை ஒரு கதை என்றோ ராமாயணத்தை ஏளனமாகவோ நினைக்கக்கூடியவர்கள் ராமனுக்கு எதிரியை கதாநாயகனாக கூறுவதுண்டு ராமாயணத்தை மதிக்க வேண்டும் அல்லது ராமாயணத்தை பெரிதாக கருத வேண்டும் என்பது நம்முடைய விஷயம் அல்ல ராமாயணத்தில் இருக்கின்ற நல்ல கருத்துக்களும் அனுபவங்களும் அதை பக்தியாக எடுத்துக்கொண்டு மனிதன் பலர் பண்பட்டிருக்கிறார் என்பது மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமாகும் அதற்காக மனிதர்களுக்குள்ளேயே அது ஒரு பகை உணர்வுகளாக மாற்றிக்கொண்டு அதை போய் சர்ச்சை செய்து கொண்டு அதை ஆய்வு செய்து கொண்டு அலைவதை வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இல்லை அப்படி என்ன நல்ல விஷயத்தை இந்த ராமாயணம் கூறிவிட்டது என்று சிலர் கேட்பார்கள் ராமாயணத்தை நல்ல படித்து தெளிவாக உணர்ந்தால் அதில் இருக்கக்கூடிய தர்மங்கள் தெரியும் யார் யார் எப்படி உறவுகளில் வாழ்ந்து கொள்ள வேண்டும் யார் யார் தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்குரிய விளக்கங்கள்லாம் ராமாயண காவியத்தில் அனுபவ பாடங்களாக நிறைய காட்சிகள் இருக்கிறது நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கிறது விபூஷணனை கொண்டு வந்து ஒரு கதாபாத்திரமாக எடுத்து அண்ணனை பிரித்து ஸ்ரீராமனை வந்து அடைந்தார் அடைந்த உடனேயே தீர்க்க ஞானமாக தெரிந்து விட்டது ஸ்ரீராமருக்கு ராவணன் அழிந்து விடுவான் தான் இனிமேல் ராவணன் இருக்கின்ற ஆட்சி பீடத்தில் இருப்பான் என்பது ஸ்ரீராமருடைய ஞான கண்களுக்கு தெரிந்துவிட்டன அந்த ஞான கண்களுக்கு தெரிந்த உடனேயே அனுமனை கூப்பிட்டு ஹனுமான் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை வந்து அது வந்து காரண பெயர் ஆஞ்சநேயர் என்பது இயற்பெயர் இன்று எத்தனையோ இல்லங்களில் நாய்கள் வளர்க்கப்பட்டு பிள்ளைக்கு பிள்ளையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது அதையும் நம்ம ஒரு பாதத்துக்குரிய ஒரு பொருளாகவும் மரியாதைக்குரிய ஒரு பொருளாகவும் தான் இன்று வளர்த்து கொண்டு இருக்கிறோம் யார் வேண்டுமானாலும் எந்த மிருகங்களோடும் நட்பும் வைத்துக் கொள்ளலாம் அன்பும் வைத்துக் கொள்ளலாம்ங்கிறதுக்கு மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்பு நாய் வளர்ப்பு கோழி வளர்ப்பு இவைகளெல்லாம் பாசத்துக்குரிய ஒரு பொருளாகத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன அதில் அனுமன் ஸ்ரீராமனோடு நட்பு வைத்திருந்தான் என்பதை நாம் வந்து வியக்கத்தக்கதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை இல்லை ராமன் ஹனுமானை மகன் என்றும் பக்தன் என்றுமே பார்த்தார் என்பதுதான் அதுல முக்கியத்துவமானதாகும் பருமானை அழைத்து விபூஷணனுக்கு ராவணன் ஆடுகின்ற ஆட்சியை இவன்தான் பெறப்போகிறான் என்பதற்கு மகனும் சுட்டுவாயாக என்று சொன்னார் மணர் மகுடம் சாமி அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் சமுத்திரத்தின் நடுவே சென்று நல்ல தண்ணீரை குணர்ந்து வந்து அதில் பிரபஞ்ச சக்திகளை இயக்கி அந்த பிரபஞ்ச சக்தி நிறைந்த கலசத்தில் குவளையில் இருக்கின்ற தண்ணீரை விபூஷணனுடைய தலையில் விட்டு பாவ உணர்வுகளை எல்லாம் கலைந்து அவனை புரிதனாக்கு என்று சொன்னார் உடனே அனுமன் தன் நண்பர்களை கூட்டிக் கொண்டு நடு சமுத்திரத்துக்கு சென்று நல்ல தண்ணீரை கொண்டு வந்து குவளையிலே கொண்டு வந்து விபூஷணனை உட்கார வைத்து தரீரை அபிஷேகம் செய்து பாவ உணர்ச்சிகளை எல்லாம் அதுல புதிய மன உணர்வும் புதிய மனோ சக்தியும் பெற்றால் சக்தியை பெற்ற பின்பு விபூஷணனுக்கு மனர் கிரீடம் லட்சுமிணன் கையால் வைக்கப்பட்டது ஏன் ஸ்ரீராமர் கையால் வைக்கவில்லை என்பது ஒரு கேள்வி ஸ்ரீராமர் மனம் சோர்ந்து மனவேதனை அடைந்து இருக்கிறார் மனவேதனைக்குரிய ஒரு கதாநாயகனாகவே இருக்கிறார் மனைவியை பிரிந்து லட்சுமணன் சமாதானத்தோடு தான் மனைவியை பிரிந்தான் ஆனால் ஸ்ரீராமனோ மன சஞ்சலத்திலே மன சங்கடமான நிலைகளில் மனைவியை பிரிந்து வேதனைப்படுகிறார் அந்த வேதனை மிகுந்த ஒரு உணர்வோடு ஒருவருக்கு மகனும் தூட்டக்கூடாது லட்சுமணா நீயே சுட்டுவாயாக என்று சொல்லி விபூசணனுக்கு மகடம் சுட்டினார் ஹனுமான் ஓடி வந்து ஸ்ரீராமனிடம் ஒரு கேள்வி கேட்டார் நீங்கள் சொன்னீங்களே ராமாயணம் வந்து அப்படி என்ன நல்ல கருத்தை சொல்லிவிட்டது என்று அதற்கு இதில் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கிறது கருமன் வந்து கூறினார் விபூஷணனுக்கு இப்பொழுது மகடம் இலங்கை மாநகர் என்று நீங்கள் மகடம் சூட்டி விட்டீர்களே நாளையே ராவணன் மனம் திருந்தி வந்து ராமா என்னை மன்னிப்பாயாக என்று உன் மலரடி சேர்ந்தால் விபூஷ்ணனுக்கு மகன சூட்டியதற்கு அர்த்தம் என்ன ராவணன் எந்த நாட்டை ஆடுவான் என்று கேட்டான் இப்படி ஒரு கேள்வி அங்கு வந்து விட்டது உடனே ஸ்ரீராமர் சொன்னார் மனம் திருந்தி மலரடி ராவணன் சேர்ந்தான் என்றால் என் தாய் நாடாம் கோத்தலை நாட்டை அவனுக்கு மகடம் சூட்டி கொடுப்பேன்னு சொன்னார் அந்த வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிக்கணும் மனம் திருந்தி ராவணன் என் மலரடி சேர்ந்தான் என் பாதத்தை பணிந்தான் என்றால் அவன் திருந்திட்டேன் என்னை மன்னிச்சிக்காங்க தவற ஏற்றுக்கணுங்க சாமி என்று சொல்லிட்டான்னா என் கோசல நாடாகிய என் தாய் நாட்டை அவனுக்கு நான் மகன சுட்டி கொடுப்போம்னு சொன்னார் ஸ்ரீராமர் இதை சிந்திக்க வேண்டியது என்ன ராவணன் எதிரி என்று நினைக்கவில்லை ஸ்ரீராமர் மன்னிக்கின்ற குணத்தை ஏற்றுக்கொண்டவர் எதிரிக்கும் இரக்கம் பார்க்கின்ற மன உடையவனாக ஸ்ரீராமர் அங்கே ராமாயணத்தில் காட்சி அளித்தார் அவன் என்னை எதிர்த்த மட்டும் அவனுக்கு இந்த நாடு நம்ம கொடுக்க முடியாது ரா விபூஷணனுக்கு தான் நம்ம கொடுக்கணும்னு நினைச்சு அவர் முரட்டுத்தனமான வார்த்தையை சொல்லலை இதை யாரும் ஆராய்ச்சி கண்டோட்டத்தோடு பார்த்தீங்கன்னா இன்றைய உலகத்துக்கு பொருந்தும் செய்யலாம் பொருந்தாமனு இருக்கலாம் ஆனா அன்று ஸ்ரீராமருக்கு தோன்றிய எண்ணம் என்னன்னா ராவணன் விட்டான் என் நாட்டை அவனுக்கு மகன சூட்டி கொடுப்பேன் என்று தயவான தர்மமான வார்த்தையை கூறினார் அந்த வார்த்தை தர்மத்தை தழுவுகிற வார்த்தை மனம் நிறைந்த மனதில் அழுக்கலாமல் சொன்ன ஒரு வார்த்தை அந்த அவதாரம் தான் ஸ்ரீராமருடைய அவதாரம் அதே போல மனிதன் எப்பொழுதும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நல்ல மனதோடும் நல்ல உணர்வுகளோடும் நல்ல எண்ணங்களோடும் இந்த உலக வாழ்க்கையை சரி செய்வதற்கு நல்ல சரித்திரங்களை படிக்க வேண்டும் நல்ல வரலாறுகளை படிக்க வேண்டும் அந்த எந்த நூல்களை படித்தாலும் இருக்கின்ற நல்ல கருத்துக்களை தன் உடமையாக்கி கொள்ளக்கூடிய மனோ பக்குவம் நமக்கு வர வேண்டும் அது நம் மனதிலே பதிவு கொள்ளுமாறு நம்மை பயிற்சி செய்ய வேண்டும் இப்படிப்பட்ட நீதி மிகுந்த நெறிமிகுந்த விஷயங்களை மனதில் கொண்டு நம் மனதில் இருக்கின்ற தூய்மையாக்கி தூய்மையாக்கிவிட்டு மாசிலாத மனதுக்குள்ளே ஈசனை வர வைத்து என்னாலும் உயர்ந்திருப்போம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்